இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த இதுக்கு முன்னாடி பதிவில் நம்ம நால்வர் வரலாறை கதை போல சுருக்கமாக பார்த்தோம். அடுத்தது இந்த பன்னிரு திருமுறை யாரால் எழுதப்பட்டதோ, பன்னிரண்டு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டதோ, அந்த பன்னிரு திருமுறை ஆசிரியர்கள் பற்றி கொஞ்சம் அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் திருமூலர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவர் எழுதிய நூல் மிகச்சிறந்த மிக மிகச் சிறந்த விஞ்ஞான கருத்துக்கள், வாழ்வியல் கருத்துக்கள், ஆன்மீக கருத்துக்கள் அத்தனையும் கொண்டது. பதி, பாசு, பாசம் மூன்றை பற்றியும் விரிவாக சொல்லக்கூடியது. இப்போ திருமூலர் சொல்லி இருக்கிற அந்த விஞ்ஞான கருத்துக்கள் இருக்குல்ல, இதை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தா இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணணும். அந்த அளவுக்கு நுட்பமான பல கருத்துக்களை விளையாட்டாக பாடி கொடுத்துருக்கார். அந்த தொகுப்புக்கு திரு மந்திரம் அப்படின்னு பேர். மன்னிக்கணும். அந்த திருமந்திரத்தை அவர் எப்படி பாடினார் அப்படின்றத அதை விட சிறப்பு. அவர் என்ன பண்ணுறாரு, திருவாவடுதுறையில் ஒரு மரத்துக்கீழே உட்காந்து தவம் பண்ணுறாரு. ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் தவம் இயற்றி அந்த பாடல்களை பாடியதாக செவி வழி செய்தி, பெரிய புராணம், நம்பியாண்டார் நம்பிகள் பாடியது, இதில் எல்லாம் அவருடைய க நூல் அவர் அப்படி தான் பாட்டு எழுதுனதாக சொல்லப்பட் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க காலத்துக்கு முந்தைய இவரை பற்றி பின்னாடி வந்தவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அது செவி வழி செய்தியாக இருந்தாலும் இவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க, அப்படி தான் பாடியிருக்காங்க, அவங்க அப்படி தான் தெரிஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தது ஆராய்ச்சி பண்ண வேண்டியது அவங்கவுங்களுடைய பொறுப்பு. இது வரைக்கும் தெரிஞ்சது இவ்வளவு தான். நாம் இப்போ திருமூலரை பற்றி பார்க்கலாம். இப்போது சேக்கிழார் சொன்னார், திருத்தொண்டர் புராணம் பாடிய, பெரிய புராணம் பாடிய சேக்கிழார் சொன்னார், நம்பியாண்டார் நம்பி பாடிய பாடலும் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பாடலும் இந்த திருமூலருடைய வரலாற்றை இப்படி தான் குறிப்பாக நமக்கு சொல்கிறாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு சிவயோகி.
சிவயோகி கைலையில் இருக்கார். அவர் கைலையில் இருந்துட்டு நந்தியம்பெருமான்கிட்ட உபதேசம் பெற்றவர். நந்தியம்பெருமான் தான் எல்லா விஷயங்களையும் வெளியில் உபதேசம் பண்ணி சொல்லக்கூடியவர். அந்த நந்தியம்பெருமான்கிட்ட அவர் சிவாம்சம் உபதேசம் பெற்றார். ஒரு கால் அவர் அகத்தியரை பார்க்கணும், ஒரு சமயம் அகத்தியரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். பொதியமலைக்கு வர்றார். அகத்தியர் அதுக்கு முன்னாடியே புறப்பட்டு பொதியமலையில் வந்து தங்கியிருக்கார். அந்த சமயத்தில் அவரை பார்க்கணும் அப்படின்னு இவர் வந்துகிட்ருக்கார். யார்? ஒரு சிவயோகி வந்துகிட்ருக்கார். வரும்பொழுது தில்லையில் நடராஜ பெருமானை வணங்குறார். தில்லைக்கு வராத சிவனடியார்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகச் சிறப்பான ஒரு பதி. அங்கே வந்தவர் என்ன பண்ணார்? நடராஜ பெருமானை வணங்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் சமீபத்தில் இருக்கிற சாத்தனூர் அப்படின்னு ஒரு ஊர், அங்கே போய்கிட்டு இருக்கார். அங்கே பசுக்கள் ஒரு இடத்துல, இவர் போகிற பாதையில் ஒரு இடத்துல பசுக்கள் நிறைய பசுக்கள்லாம் என்ன பண்ணுது, ஒரு இடத்துல உட்காந்து ரொம்ப அதாவது சோகத்தோட கண்ணில் தண்ணியோட அழுதுகிட்ருக்கு. அதாவது புல் மேயாமல் சாதாரணமாக மகிழ்ச்சியாக இல்லாமல் எல்லாம் ஒரே இடத்துல குவிஞ்சி சோகமாக இருக்குது. கண்ணில் தண்ணி வழியுது மாடுகளுக்கு, அந்த பசுக்களுக்கு. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறார். பார்த்தா அந்த மாடை ஓட்டிகிட்டு வந்த மேய்ச்ச இடையன், மாடு மேய்க்கும் அந்த இடையன் இறந்துட்டுருக்கான். அதனால் இந்த பசுக்கள்லாம் அவன் இல்லாமல் வீட்டுக்கு போகலை, திரும்பலை. வழக்கமாக மாடுகள் தானே திரும்பும், தானே போகும், தானே எந்த வீட்டுக்கு போகணுமோ அங்கே போயிடும். அதுங்களுக்கு அந்த பாதையெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் இப்போ எதுக்காக அழுகுதுங்கன்னா, மூலன் இல்லாமல் போகிறதுக்கு அதுங்களுக்கு மனசு இல்லை. தினமும் ஓட்டிகிட்டு வர்றவன், அந்த பசுக்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் பண்ணக்கூடியவன், மேய்ச்சலுக்கு வந்து அவன்தான் ஓட்டிகிட்டு வந்து செய்கிறான், அன்பாக பழகிறான். அப்படி இருக்கிறப்போ அந்த மூலனுடைய இழப்பு அதுங்களுக்கு தெரியுது. இப்போ இவன் எழுந்திருக்கலை, நம்மோட வரல அப்படின்னு சொல்லி எல்லாம் அவன் வந்தால் நம்ம திரும்பிடலாம் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்குது. இந்த துன்பத்தை போக்கணும் அப்படின்னு அந்த சிவயோகி நினைக்கிறார்.
அவர் சிவயோகி, கையிலேருந்து வர்றாரு, நந்தியம்பெருமான்கிட்ட உபதேசம் வாங்கினவர். அதனால் அவருக்கு அட்டமா சித்தியெல்லாம் ரொம்ப சுலபம். அதில் ஒன்று பரகாய பிரவேசம். இப்போ இவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். அதனால் இந்த இந்த சித்தி அவர்கிட்ட இருக்கிறதுனால என்ன பண்ணார், அந்த மூலனுடைய உடம்புல போய் புகுந்துக்கிறார். அதாவது தன்னுடைய உடலை விட்டு அங்கே தன்னுடைய உடலை அங்கே வச்சிட்டார், ஒரு புதர் பக்கத்தில் வச்சிட்டார். வச்சுட்டு இவர் போய் மூலனுடைய உடம்புக்குள்ளே புகுந்துட்டார். இப்போ மூலனுடைய உடம்புக்குள்ளே இந்த சிவயோகி இருக்கார், அவரும் எழுந்திருக்கிறார். அப்போது இந்த பசுக்கள்லாம் என்ன பண்ணுது, ஆஹா நம்ம ஓட்டிகிட்டு வந்த தலைவன் எழுந்துட்டான் அப்படின்னு எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. அது உங்களுக்கு இந்த மூலன் இறந்ததோ திரும்ப இந்த யோகி வந்ததோ எழுந்ததோ உள்ளே இருக்கிறதோ தெரியாது, அதுங்க விலங்கினங்கள். ஆனால் மூலன் எழுந்தது அது ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அவன் எல்லாம் பண்ணுறவன், அதுங்களுக்கு தேவையான தண்ணி வைக்கிறதோ மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு வர்றதோ உடம்பு கூத்துறதோ எல்லாம் இவனுடைய பொறுப்பாக இருந்தது, அன்பாக இருந்தான். இப்போ அந்த அன்பு அதுங்களை கட்டி போட்டுது. இப்போது எல்லாம் மகிழ்ச்சி அடையுது, ஆஹா மூலன் வந்துட்டான் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவரும் அது கூட போகிறாரு. அவங்க அவங்க வீட்டுக்கு அந்தந்த பசுக்கள் போயிடுது. இப்போ இவர் என்ன பண்ணார், அங்கே விட்டுட்டு திரும்பலான்னு பார்க்குறப்போ மூலனுடைய வீட்டில் என்ன பண்ணுவாங்க, வந்துட்டார், ரொம்ப நேரமாக காணோன்னு பார்த்தோம் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க துணைவியார் போகிறாங்க. அவங்களையெல்லாம் இவர் உண்மையை சொல்லி அவங்க பெற்றோர்கிட்டையோ இப்போ மனைவிக்கிட்டேயோ உண்மையை சொல்லிவிட்டு, நான் உண்மையான மூலன் இல்லை, நான் இது மாதிரி ஒரு சிவயோகி, இன்னது நடந்தது அங்கே, அப்போது நான் இங்கே வந்தேன், என்னுடைய உடம்பை அங்கே வச்சுட்டு நான் என்னுடைய யோக சித்தி காரணமாக பரகாய பிரவேசம் பண்ணி நான் இங்கே வந்திருக்கேன், நான் உங்கள் வீட்டு பிள்ளை கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறார் பொறுமையாக. அதுக்கப்புறம் அவங்க முதல்ல நம்பலை, இதெல்லாம் சாத்தியமா, ஏதோ மூலன் விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சிக்கிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுடுறாங்க. மூ இப்போது மூலனாக மூலனுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற சிவயோகி திரும்ப அவர் உடம்பு அங்கே வச்சார்ல, அங்கே போகிறார். பார்த்தா ம் கிடைக்கல. அது இறைவனுடைய அருட்செயல். இதுதான் இந்த மகான்களுடைய மிக முக்கியமான விஷயம், இவருக்கு தன்னோட உடல் போயிடுது, ஆனால் ரொம்ப கூலாக எடுத்துக்கிறார் பாருங்க. இதுவும் இறைவனுடைய செயல். ஐயோ என்னுடைய உடம்ப காணுமே அது இதுன்னு அலட்டிக்கலை. அது கிடைக்கலன்னு தெரிஞ்ச உடனே இது இறைவனுடைய அருட்செயல், நான் இங்கே தான் இருக்கணுன்றது அவருடைய சித்தம் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போயிட்டே இருக்கார். திருவாவடுதுறை கிட்ட வந்த உடனே அந்த கோயிலினுடைய பிரகாரத்தில் இருந்த ஒரு அரச மரம், அந்த அரச மரத்துக்கு கீழே உட்காந்துட்டார். தவம் கூடி போச்சு. அங்கேயே உட்காந்து தவம் பண்ணிகிட்ருக்கார். அப்போ அவருக்கு அந்த தவம் கலையிற சமயம் எழுந்து ஒரு பாடலை பாடுவார். அந்த திருமந்திர பாடலில் ஒரு பாடலை எழுதுவார். அதுக்கப்புறம் திரும்ப தவம் கூடிடும். இப்போ இப்படியே உட்காந்துருப்பார். இப்படியே மூவாயிரம் ஆண்டுகள் அவர் தவத்தில் இருந்ததாகவும் மூவாயிரம் பாடல்கள் பாடியதாகவும் பின்னாடி வர்றவங்க சொல்கிறாங்க. இவருடைய பேர் சுந்தரன் அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர், நாதன் அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். இவர் நந்தியம்பெருமானால் பெயர் சூட்டப்பட்டவர். இவர் பேர் வச்சது யார்? நந்தியம்பெருமான். உபதேசம் பண்ணதும் நந்தியம்பெருமான். இப்போ அந்த சுந்தரனாக இருந்தவர், நாதனாக இருந்தவர் இப்போ நந்தியம்பெருமான் கொடுத்த அந்த பழைய உடல் போக்கி அவருடைய உபதேசத்தால் கிடைச்ச அந்த சித்தியினால் மூலனுடைய உடம்புக்குள்ளே வசிக்க ஆரம்பிச்சிருக்கார். ஆன்மா அதே அறிவோடு தான் இருக்கும். சிவயோகியோட அந்த அறிவு தான் இந்த உடம்புக்குள்ளே வந்தாலும் இருக்க போகுது. மூலனுடைய அறிவு இவருக்கு வரப்போகிறதில்லை இல்லையா? உடம்பு அழியக்கூடியது. இப்போ இவராக மூலனுடைய உடம்புக்குள்ளே இருக்கார். அழிய வேண்டிய மூலனுடைய உடம்பு உயிரோடு இருக்குது. இவருடைய அந்த பழைய உடல் சரியாக போச்சு. இப்படி இவர் தவம் பண்ணிகிட்ருக்காரு. இவருடைய இதுக்கு முன்னாடி இவர் நந்தியம்பெருமான் கிட்ட உபதேசம் வாங்கின போது இவர் கூட யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாருங்க. இவர் நந்தியம்பெருமான்கிட்ட உபதேசம் வாங்கிறது மிகப்பெரிய விஷயம், கைலையில் நடக்க வேண்டியது. அவர் கூட இருந்தவர் சனகர், சனந்தரர், சனாதனர், சனத்குமாரர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர். இவங்கெல்லாம் இவர் கூட இருந்து உபதேசம் வாங்கினவங்க. இவங்கெல்லாம் பூமிக்கு வந்து கொடுத்த கொடை தான் நம்முடைய அத்தனை முக்கியமான நூல்கள், ஞான நூல்கள், வேதங்கள் எல்லாம் பின்னாடி பின்னாடி இவங்க வழியால் நமக்கு கிடைச்சது தான்.
நந்தியம்பெருமான் சொல்லி இவங்க பூமிக்கு கொண்டு வந்த விஷயங்கள். இதில் ஒருத்தர் மூலர், திருமூலராக இப்போ உலவிட்டு இருக்கார். அவருடைய பழைய பேரை நம்ம விட்டுடுவோம். அது சுந்தரனா நாதனா நந்தியம்பெருமான் என்ன பேர் வச்சார்ன்றதுக்கு நம்மகிட்ட சரியான பர்த் சர்டிஃபிகேட் இல்லை. இப்போ இப்படி நம்ம திருமூலன் திருமூலர் அப்படின்னு சொல்லிக்குவோம். மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தார் அப்படின்றது அதாவது காலத்தை குறிக்குதா, இல்லை அவர் நெடுங்காலம் வாழ்ந்தார், நெடுங்காலம் தவம் இயற்றினார் அப்படின்றத குறிக்குதா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உரிய ஒரு விஷயம். ஆனால் இவருடைய பாடலில் இதை காமிக்கிறார். தன்னுடைய நூலை சோமன், பிரம்மன், ருத்ரன், இந்திரன், மாலாங்கன், கந்துரு காலாங்கி, கஞ்சமலையன் ஆகிய ஏழு பேருக்கும் இவர் சொல்லி கொடுத்தாராம். அவங்க ஏழு பேரும் வெவ்வேறு இடங்கள்ல மடம் அமைச்சிக்கிட்டாங்களாம். யார்? திருமூலர் பாடிய பாயிரத்தில் இதை சொல்லியிருக்கார். திருமூலர் மரபில் வந்தவர் தாயுமானவர். நம்ம இதுக்கு முன்னாடி சில பதிவுகள் தாயுமானவரை போட்டிருக்கோம். மிக அருமையான ஒரு யோகி. அந்த கதையை தாயுமானார் வரலாறு இன்னொரு தடவை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். மிக அருமையான பாடல்கள். இல்லறத்தை பற்றிய எல்லா நுணுக்கங்களும், எல்லா தவசியினுடைய எல்லா நுணுக்கங்களும் தெரிஞ்சு மிக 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 அருமையான ப ஒவ்வொரு வரியும் மாணிக்கங்கள் அப்படி இருக்கும் அந்த தாயுமானாருடைய வரலாறு பாடல்கள். அவர் இப்போ சும்மா போகிற போக்கில் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்லுவோம். அவருடைய சிறப்பு இன்னும் நிறைய இருக்குது. ஒரு நாள் அவர் வந்து அரசாங்கத்தில் முக்கிய பணியில் இருக்கிறார். முக்கிய பணியில் இருக்கிறப்போ ஒரு நாள் அவசரமாக ஒரு முக்கியமான மீட்டிங் நடக்குது. அந்த அவசர மீட்டிங் எங்கே நடக்குது? அரண்மனைக்கு உள்ள மிக மிக முக்கியமான பத்திரங்கள் பதிய அந்த முக்கிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி முக்கியஸ்தர்கள் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆவணங்கள்லாம் அங்கே இருக்குது. எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறப்போ ரொம்ப முக்கியமான தலைப்பில் பொருளாதாரம், அரசியல், நாடு, பாதுகாப்பு எல்லாம் அது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்போ டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாரு, கையில் இருந்த ஒரு ஆவணத்தை பிடிச்சி கசக்கிறார்.
கசக்கி தூக்கி போடுறார். எல்லாருக்கும் என்னாச்சு இவருக்கு? இவர் மிகப்பெரிய கல்விமான், முக்கிய பொறுப்பில் இருக்கார், மன்னராக ஆக வேண்டியவர். மன்னருடைய மறைவுக்கு அப்புறம் மன்னராகவே ஆக்கிறதுக்கு அந்த மகாராணி சொல்கிறாங்க, நீங்களே இந்த பொறுப்பை ஏற்றுக்கோங்க, மன்னருக்கு பதிலாக உங்கள்கிட்ட அத்தனை தகுதியும் இருக்குது, நீங்கள் மன்னராயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வேணான்னு சொல்கிறவர். அப்பேற்பட்ட முக்கியஸ்தர் ஒரு மிக முக்கிய ஆவணத்தை கசக்கிறார். எல்லாருக்கும் ரொம்ப என்ன இது, ஏன் இப்படி பண்ணுறார் அப்படின்னு புரியாமல் திகைக்கிறாங்க. அவருடைய அதாவது தன்னை மீறிய உன்மத்த நிலையில் அதை பண்ணுறாரு. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டவுடனே, இல்லை அம்பாளுடைய புடவை தீ பிடிச்சிடுது, அதை கசக்கி அணைச்சேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன இது, இவர் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, அம்பாளுடைய புடவையில தீ பிடிச்சிடுதான், அதை இவர் அணைச்சாராம் அப்படின்னு எல்லாருக்கும் இது குழப்பமாக தானே இருக்கும். அவர் உட்கார்ந்துருக்கிற இடம், பேசிகிட்டு இருந்த விஷயம், அவருடைய செயல்பாடு எல்லாம் ஒன்றோட ஒன்று முரணாக இருக்குது. அப்போ எல்லாரும் குழம்புறாங்க. கொஞ்ச நேரத்தில் கோவில்லேருந்து அர்ச்சகர் ஓடி வர்றார். மகாராணிக்கு தகவல் தெரிவிக்கணும்ல, அப்போ சொல்கிறார், ஒரு கற்பூரம் விழுந்து அம்பாளுடைய புடவை தீ பிடிச்சிடுது, ஆனால் எப்படியோ யாரோ ஏதோ பிடிச்சி அதை கசக்கி அணைச்சிட்டாங்க அப்படின்னோடனே இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட மகான் தாயுமானவர். இது சும்மா ஒரு நிகழ்வு, முக்கிய நிகழ்வுன்றதுக்காக சொன்னேன், அவருடைய சிறப்பை சொல்கிறதுக்காக. அந்த தாயுமானார் இந்த திருமூலருடைய மாணவர், அதாவது மரபில் வந்தவர் அப்படின்றது பின்னாடி வருது. அந்த மூலனுடைய மரபு தமிழகத்தில் இருந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தாயுமானார் இவருடைய மரபில் வந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூல் திருவாவடுதுறை மடத்தில் மறைவாக வச்சுருக்காங்க. இது வந்து திருமூலர் எழுதினார், திருவாவடுதுறை மடத்தில் இருக்க. அப்பெல்லாம் இன்னும் ஏடுகள்லாம் நூலாகாத காலம், மிக முக்கியமான நூல்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய காலம். ஏன்னா மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்களேன்றதுக்காக பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. பல பேருடைய ஆட்சி காலம் மாறுது. அப்போல்லாம் எத்தனையோ பாதுகாப்பாக இதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட காரணத்தால் தான் நமக்கு இன்றைக்கி இவ்வளவாவது கிடச்சிருக்கு. இதில் நிறைய யாக குண்டங்களில் போட்டு அழிச்சாங்க, த ஆற்று ஆற்று வெள்ளத்தில் விட்டாங்க. இப்படி பல பல ஏடுகள் போயாச்சு. இருக்கிறது இவ்வளவு இருக்குது. இன்னும் போனதெல்லாம் இருந்தால் நம்முடைய தமிழ் நூல்கள், ஞான நூல்கள் எவ்வளவு இருக்கும். இதில் கரையான் அரிக்கும். ஏன்னா பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு இடம் இல்லாத போது பல ஏழைகளோட புலவர்கள் நிறைய பேர் ஏழைகளாக இருப்பாங்க. அப்படி வாழ்ந்த நிறைய புலவர்கள் வச்ச ஏடுகள்லாம் கரையானால் அரிக்கப்பட்டிருக்கு. தண்ணியில் போச்சு. பின்னாடி வந்தவங்க இதை தண்ணியில் போட்டால் நல்லது, நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து யாகங்கள் பண்ணுறப்போ ஏடுகளை போடணுன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதையெல்லாம் அழிக்கணுன்ற ஒரு உள்நோக்கம். ஆனால் அப்படி சொல்லாமல் இப்படி சொல்லி மக்களை பின்னாடி வந்தவங்க அப்படி கொஞ்சம் நம்ம நூல்லாம் போச்சு. இப்படி பாதுகாக்கிறதுக்காக திருவாவடுதுறை மடத்தில் மறைவாக வச்சுருக்காங்க இதை. ஆனால் ஏழாம் நூற்றாண்டில் வந்த சீர்காழி பிள்ளையார் ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்கிறாரு, ஆஹா இங்கே என்ன ஒரு தமிழ் வாசனை வருதே அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு சித்தாந்தம்னு சொல்ல முதல் முதல் சொன்னவர் இவர் தான். இது இவர் பாடிய மூவாயிரம் பாடல்களும் மிகச்சிறந்த பாடல், எல்லாமே சிறந்த பாடல். சும்மா அதாவது யார் எடுத்தாலும் பேசக்கூடிய ஒரு பாடல். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிகிலர். அவங்க தெரியாதவங்க, அறிவிலர். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. எல்லாரும் சொல்லி எடுத்து காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாடல். எல்லாமே மணிமணியான பாடல்களாக இருந்தாலும் அன்பு, நிறைய அன்பை பற்றி சொல்லியிருப்பார், நிறைய மருத்துவ குறிப்புகள் கொடுத்துருப்பார், வாழ்வியல் குறித்துக்கள் கருத்துக்களை கொடுத்துருப்பார், இறைவனை பற்றி அவ்வளவு சொல்லியிருப்பார். இருந்தாலும் எல்லாருக்கும் இது மிகவும் எடுத்தாளக்கூடிய ஒரு பாடல். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலர். அன்பு வேற சிவம் வேற அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் தெரியாமல் சொல்கிறாங்க. அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர். ஐயா அன்பு தான் சிவம் அப்படின்றது யாருக்கும் தெரியலப்பா. அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பும் சிவமும் ஒன்று தான் அப்படின்னு யாருக்கு தெரியுதோ அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேற சிவம் வேறன்னு நினைக்கிறவங்க தெரியாதவங்க அது ரெண் அன்பு தான் சிவம் அப்படின்னு தெரிஞ்சிக்காம இருக்காங்க. அறிவில்லாதனால தெரிஞ்சிக்காம இருக்காங்க. அது வேற இது வேறன்னு தெரியற நினைக்கிறாங்க. ஆனால் அன்பு தான் சிவம், அன்பே சிவம் அப்படின்றது யாருக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, யார் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க அதே அன்பில் நின்றுடுவாங்க. அதுவே அவங்களுக்கு சிவ பதத்தை கொடுக்கும் அப்படின்ற பாடல் மிகவும் பிரபலமான பாடல். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வகையில் சிறப்புடைய பாடல்கள். அது இன்னும் மருத்துவ குறிப்புகள்லாம் அவர் சொல்லியிருக்கிற அளவுக்கெல்லாம் இதுவரைக்கும் வேறு யாருமே சொல்லலை. மிக நுட்பமாக சொல்லுவார் எல்லாத்தையும். அப்படிப்பட்ட இந்த திருமூலருடைய வரலாறு மிகவும் சிறந்த ஒரு வரலாறு. இப் அந்த பாட்டை பற்றி, அந்த திருமூலர் எழுதிய அந்த திருமந்திரத்தை பற்றி பின்னாடி வந்தவங்க சொல்கிறாங்க, இது இடைச்செருகலா, திருமூலருக்கு பொருந்துமா பொருந்தாதா, யாராவது வந்து செய்தாங்களா, இதெல்லாம் தெரியாது. இந்த பாட்டு தொகுக்கும் பொழுது மூவாயிரம் இருந்தது அப்படின்றதுக்கு ஒரு எவிடென்ட் என்னன்னா, மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலன் உரை செய்த முந்நூறு மந்திரம், மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கிடச்சிருக்கு. அதை வச்சு இவர் மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருப்பார், முந்நூறு உபதேசங்கள் மந்திரம் சொல்லியிருக்காரு, முப்பது முக்கிய உபதேசங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மூணுமே ஒரே பொருளாகிய இறைவனை பற்றி பேசக்கூடியது, பதி பசு பாசத்தை பற்றி பேசக்கூடியது, முக்கிய விஷயங்களை சொல்லக்கூடியது. மூவாயிரம் பாடல்கள், முந்நூறு மந்திரங்கள், முப்பது உபதேசங்கள், இது ஒவ்வொன்றும் தனித்தனி நூல். ஆனால் இப்போ இது எங்கே இருக்குது, எங்கே கிடைக்குது அப்படின்றத வச்சு இது குறிப்புகள் நிறைய கிடைக்குது, நிறைய நூல் காணாமல் இருக்குது, சில நூல் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு திருமந்திரம் சிறப்பான நூல். அந்த சிறப்பான நூலை கொடுத்த ஒரு சிறப்பான சிவயோகி, அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியமான விஷயம். அதில் சில பாடல்களை அடுத்த சில பதிவுகளில் நம்ம பார்ப்போம். இந்த பன்னிரு திருமுறை ஆசிரியர்கள் முதல்ல பார்க்குறோம், நால்வரை பார்த்தோம், இன்றைக்கி திருமூலரை பார்த்துருக்கோம். நாளைக்கு இன்னொருத்தரோட அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இதெல்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்பினீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது இதை கேட்ட பிறகு உங்களோட கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த நல்ல விஷயங்களை கேட்குற எல்லாருடைய திருவடிகளையும் வணங்கி வணக்கம் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.